இப்போ மேம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் போட்டு 825377929687 நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுக்க போகுது, ஒரு பாதுகாப்பு கொடுக்க போகுது.
அப்போ அந்த இதுக்கு உயிர் சக்தி கொடுக்கும்போது அது நடக்காத இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதா இருந்தாலுமே, ஆனால் அது நடத்துறதுக்கு நம்மளே வந்து ஒரு உதாரணமே, நம்மளே அதுக்கு காரணமாக மாறிடுவோம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்போ இந்த நம்பர்ஸில் நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
Miracles with Sri YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நட்பே சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எல்லா விஷயங்களுக்குமே பணமாக இருக்கட்டும், ஹெல்த்துவாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நம்பர் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த நம்பர் மூலியமாகவே எல்லாத்தையுமே நம்ம அடையலாங்கிற விஷயத்தை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. செக்யூர் எப்பயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்குன்னு எல்லாருமே நினைப்போம். ஒரு குடும்பத் தலைவனாக இருந்தால் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய மனைவி மக்களை எல்லாருமே ஒரு பாதுகாப்பான வச்சுக்கணும். நம்மகிட்ட இருக்க வருமானத்தை வச்சு அவங்கள வந்து ஒரு செக்யூராக ஃபீல் பண்ணணும்னு நினைப்போம். இதே வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்கும். அது நாங்கள் நல்லா தெரியும் போது வாழும்போது வாழ்க்கைக்கு பிறகுன்னு சொல்லுவாங்க. தனக்கு பிறகு எதுவும் நடந்துட்டாலும் தன்னோட குடும்பத்துக்கு அது வேணும், அவங்கள ஒரு பாதுகாப்பான ஒரு வளையத்தில் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால் ஒரு இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே நிச்சயமாக போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா தன்னோட குடும்பத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு செக்யூரான லைஃப் கொடுக்கணும், அவங்களுக்கு அது மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ நிறைய விஷயங்களாக இருந்தாலுமே எல்லாரும், அது சின்ன தொழிலாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், அவங்க எல்லாம் பண்ணுறது என்ன, தனக்கு, தன்னுடைய வாரிசுக்கு, தன்னோட குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வேலையை கொடுத்துட்டு போகணும். அடுத்து அவங்களுக்கு ஒரு வருமானம் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு பணத்தை கொடுக்கணும் தான் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ மேம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் போட்டு 8253779296887 number கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுக்க போகுது, ஒரு பாதுகாப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிறத அவங்க நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. சொல்லுங்கள் மேடம்.
இப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து செக்யூரிட்டின்னு சொல்லி இங்கே எழுதியிருக்கோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு முதல்ல வந்து அதில் ஒரு புரிதல் வேணும். இப்போ வந்து இந்த பேண்டமிக் இது இருந்தது இல்லையா, கொரோனா டைமில் வந்து நிறைய பேருக்கு வந்து வேலையிலேருந்து நீக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அப்படிலாம் என்ன ஆகிடுது, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு இன்செக்யூரிட்டி வந்து வந்துடுது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டி மனநிலை வந்துருச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு அது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அவங்களே அதை ஈர்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆஃபீஸில், எப்போ வந்து எடுப்பாங்க, எப்போ வந்து இது பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ என்னோடய ரீசெண்டாக ஒரு கம்யூனிட்டியில் நாங்கள் போயிருந்தப்போ, ஒரு மீட்டிங் போயிருந்தப்போ கூட அவங்க வந்து இந்த அமேசான்லலாம் கூட வந்து எடுத்துருக்க போகிறாங்க, அதெல்லாம் வேலை நீக்கம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ அந்த ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங்ஸ் வந்துருச்சுனாவே நான் முன்ன சொன்ன மாதிரி தான் நமக்குள்ளே எந்த உணர்வு மேன்மையாக வருதோ, அது ஃபியர் ஆகட்டும், இல்லை வந்து வலி ஆகட்டும், ஏதாவது ஹோப்லெஸ்னஸ் ஆகட்டும், அப்போ வந்து இன்செக்யூரிட்டியான ஃபீலிங் நமக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அதை தான் ஈர்க்க ஆரம்பிப்போம். இப்போ அவங்க என்னுடைய நண்பர், என்னுடைய தோழி வந்து அவங்க வந்துட்டு நிறைய மெடிடேஷன் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறதால இதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்கல. இப்போ அவங்க ஆஃபீஸ்லேயே நிறைய பேரை வந்து அவங்க நீக்கினாலும் இவங்க அதுலேருந்து லிஸ்ட்டில் வந்து தப்பிச்சிட்டாங்க, இவங்களுக்கு வந்து வரவே இல்லை.
ம்
ஸோ அப்போ அங்கே என்ன உறுதியம் ஆகுது, அவங்க அங்கே பாசிட்டிவாக இருந்தாங்க, அவங்களுடைய உணர்வில் வந்து பயம் இல்லை, இன்செக்யூர்ட் ஃபீலிங்ஸ் இல்லை அப்படின்றப்ப அவங்க வந்து அதில் வந்து அந்த லிஸ்ட்டில் அவங்க நேம் இல்லாத இருந்தது. ஸோ அதே வந்து இது புரிதல் இல்லாத இருக்கிறவங்க, ஒரு சாதாரணமான மனநிலையில் இருக்கிறவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு பயம் வந்துடும். பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாவே இன்செக்யூரிட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இன்செக்யூரிட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா அந்த வைப்ரேஷன் தானே ஜாஸ்தியாக இருக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து எடுத்துருவாங்களோ எடுத்துருவாங்களோ, நம்ம பேர் நம்மள இருக்குமோ, நமக்கு வேலையிலேருந்து தூக்கிடுவாங்களோ அப்படின்றது நினச்சிட்டே இருக்கும்போதே என்ன ஆகுதுன்னா, அதுக்கு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு தான் நம்ம உயிர் சக்தியை நிறைய கொடுத்துட்டே இருப்போம். அப்போ அந்த இதுக்கு உயிர் சக்தி கொடுக்கும்போது அது நடக்காத இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதா இருந்தாலுமே, ஆனால் அது நடத்துறதுக்கு நம்மளே வந்து ஒரு உதாரணமே, நம்மளே அதுக்கு காரணமாக மாறிடும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்போ இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
Okay madam.
ஒரு நம்மளால் வந்து அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ண முடியல நமக்கு, ஆனால் இது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நம்ம கையில் அந்த சேலஞ்ச் இதுவே இல்லை, நம்ம கண்ட்ரோலில் இல்லை, ஆனால் இது வேற ஒருத்தவங்கிட்ட தான் அந்த கண்ட்ரோல் இருக்குது, ஆனால் எனக்கு இது சார்ந்து என் மனசில் வந்து ஒரு பய உணர்வு வருது, ஒரு இன்செக்யூர்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து 825377928 687 சொல்லிட்டு இது ஒரு எனர்ஜி சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணி இதை நீங்கள் சேன் பண்ணிட்டோ எழுதிட்டோ இருக்கிறது மூலிமா வந்து அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்ஸோடைய வைப்ரேஷன் வந்து குறைக்க ஆரம்பிக்கும். அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்ஸோடைய வைப்ரேஷன் குறைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நீங்கள் செக்யூர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. நான் செக்யூர்டாக இருக்கேன், இந்த வேலையில் இருந்தாலும் ஓகே, இந்த வேலையில் இல்லைனாலும் ஓகே அப்படின்ற ஒரு மனப்பான்மை மனநிலை வந்துருச்சுன்னா அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணும், ஒன்று இந்த வேலையிலே உங்களை ரீட்டைன் பண்ண வைக்கும், அப்படி இல்லைன்னா வேறு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து வழி பண்ணும். ஸோ இந்த மாதிரியான இன்செக்யூர் ஃபீலிங்ஸ்லேருந்து நீங்கள் உங்களை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நல்ல விஷயம் மேடம். ஏன்னா அந்த நம்ம ஒரு எண்ணம் தானே, ஏன்னா அதுவே வந்து ஒரு ஆள்குறை பண்ண போகிறாங்க, ஒரு பணி நீக்கம் பண்ண போகிறாங்கிறத வந்து ஏற்கனவே சொன்னதுனால அது நம்மளா இருக்கும் நம்மளா இருக்குங்கிறது ரிஜிஸ்டர் நம்மளே பண்ணிடுறோம். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கணக்கு பண்ணி வச்சிருந்தாலுமே நம்மளே ரிஜிஸ்டர் ஆயிடுது. என்ன ஆயிருது, இந்த பிரபஞ்சத்தில் போய் பதிவாயிருது. பதிவாயிங்க ஆள் மனசில் இருக்கிற சிந்தனை தான் திரும்பி மேலோங்கி வருதுன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க அடிக்கடி. அப்போ அந்த விஷயங்கள் உள்நோக்கி நம்மளே அதை இழுத்துட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆயிருது, ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளே வந்து நிச்சயமாக அந்த இடத்த விட்டு பணியை விட்டு வெளில போகிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்றோம். இல்லைன்னா ஆள்குறைப்பில் வந்து நம்ம வெளில போகிற அந்த இடத்த விட்டு போயிடுறோம். இருந்தால் அந்த இடத்துல மைண்ட் என்ன ஆயிரும், நம்ம வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிடும், உடஞ்சி போயிடுறோம். அப்படியே என்னடா இவ்வளோ செஞ்சுட்டு நீங்கள் இப்போ சொல்லிங்க இல்லையா, இதோட பெஸ்ட்டு உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம அங்கேயே இருக்க போகிறோம் அப்படின்னு எடுத்து நம்ம வேலை செஞ்சுக்கலாம். அப்போ நம்மளோட மைண்டு நம்மளோட மனநிலையை பொறுத்து தான் அங்கே அமைய போகுது. அப்பப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருக்கிறப்ப இந்த நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க மேம். 825377929 687 இதுவே பார்த்தீங்கன்னா அவங்க எழுதலாம், நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மேம். இதுவே வந்து எனர்ஜி சர்க்கிள் போடலாமா?
எனர்ஜி சர்க்கிள் மூலிமா இதையும் நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரலாம். ஸோ இந்த வேலைக்கு மட்டும் இல்லை, நான் எப்பவுமே சொல்லும் போது வந்து 2-3 சுச்சுவேஷன்ஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
இருக்கிறது கிடையாது.
இப்போ நம்ம வேலை சார்ந்ததுக்கு இப்போ நம்ம முன்ன சொன்ன எக்ஸாம்பிளை நீங்கள் வந்து கருத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கிறோம், ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்செக்யூர்டான ஃபீலிங் இருக்குது, ஒய்ஃபுக்கு வந்து ஒரு இன்செக்யூர்டான ஃபீலிங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியாது, அதை வந்து அவங்க தான் அதை ஈர்க்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அந்த உணர்வு வரும்போதே உடனே அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லி தந்துடும். கேன்சல் பண்ணிவிட்டு நான் வந்து என்னுடைய இந்த ஃபீலிங் இந்த நம்பர்ஸை சொல்கிறது மூலிமா எனக்குள்ளே வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்குது, எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது, நான் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கிறேன், என்னை யூனிவர்ஸ் வந்து என்னை வந்து பார்த்துக்கும், ஸோ என்னுடைய ஃபேமிலி லைஃப்பும் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நம்பர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துலையும் நம்ம ஃப்ரீக்குவன்சியை அதிகரிக்கிறோம். ஸோ ஒரு சிக்கலான இருக்கிற இடம் கூட சுமூகமாக மாறத்துக்கான வாய்ப்பு வந்து நம்மளே வந்து கிரியேட் பண்ண முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது.
Super super. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு அந்த மனநிலை மாறணும்னு தான் நினைப்போம் எல்லாருமே. ஆனால் வந்து மாறது டக்குன்னு மாற மாட்டோம். என்ன தான் வெளியில் பேசிக்கும் போது நம்ம சரி ஓகேங்க நீங்கள் சொல்கிறீங்க நான் சரியாகிறேன்னு இருந்தாலுமே உள் மனசு வந்து உள்ளுக்குள்ள நம்ம பேசிட்டு வந்து உள்ளுக்குள்ள அது வேறு மாதிரி சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் முழு மனதோட நம்பிக்கையோட நம்ம வந்து சரி ஓகே இது வந்து நம்மளை சேவ் பண்ணோம், நம்ம வந்து பாதுகாப்பாக தான் இருக்கிறோம், இது இல்லாட்டினா இன்னொன்று நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு மைண்டுக்கு நம்ம எப்போ வரமோ அப்போவே நம்மளுக்கு வந்து பிரபஞ்சம் உதவ தயாராயிரும். அதை விட்டுட்டு வந்து அவங்க சொல்லிட்டாங்களே இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ பயந்துட்டே இருந்தாலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவே நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா அது வந்து இங்கே வந்துருச்சு அங்கே வந்துருச்சுங்கிற பயமே நிறைய பேருக்கு அந்த பயனாலே நிறைய பேர் வந்துன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
அதுவாக வருதோ இல்லையோ பயம் வந்து கொண்டு வந்து விட்டுருச்சு. அதே மாதிரி தான் ஊரெல்லாம் ஒரு காய்ச்சல் வந்துட்டு இருக்குன்னு சொன்னாலே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஆமாம், ஊரெல்லாம் காய்ச்சல் வருதாம்மா, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், பயம் வந்து நம்ம கொண்டு வந்துடும்.
ம்.
அதனால் அங்கே இருக்க சரி நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், இங்கே நம்ம கூட இருக்கிற எல்லாருமே பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க, நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு அந்த மனநிலை நம்மளுக்குள்ள கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து அதில் மீண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு பயத்தை நம்மளே உள்வாங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன தான் நம்ம எவ்வளோ தான் ஒரு எனர்ஜி சர்க்கிள் கொடுத்தாலும் சரி, அதுக்கு எவ்வளோ தான் ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் நம்ம பயன்படுத்தினாலுமே அது வந்து அங்கே வேலை செய்யுமா அப்படின்னா அது சந்தேகத்தை வந்து எழுப்புற மாதிரி தான் ஆயிரும். அப்போ முழு மனசால இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டு இந்த நம்பர்ஸ்லாம் நம்ம எழுதுறப்ப இதை ஃபாலோ பண்ணிட்டு வரப்ப நம்மளுக்கு வந்து நல்லாவே உதவும். மேம், இது வந்து இந்த பஞ்சபூத தத்துவத்தில் எதுவுமே சொல்லாங்களா?
ஆமாம், இதுவும் வந்து இந்த எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் ஆக்டிவேஷன் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். லைக் அந்த பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுட்டு ஒரு சர்க்கிள் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், இல்லைனா ஒரு பவுல் வச்சுக்கலாம். உங்களுக்கு அதுக்கு பாட்டில் மேலேயும் நீங்கள் சரௌண்டிங்கில் பேப்பர் எழுதியும் ஸ்டிக் பண்ணிக்கலாம். 3 ஃபிங்கர்ஸ் அது மேலே வச்சு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் நீங்கள் வந்து I am secured, I am secured, I am feeling செக்யூர்டுன்ற மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுக்க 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 அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடன்ஸ் உயரதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து நெருப்பு தத்துவம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நம்பரை வந்து பேப்பரில் எழுதி வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே பிளேட்டு வச்சு அது மேலே ஒரு விளக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா கேண்டில் வச்சு நீங்கள் அதை வந்து கண்டினியூவாக வந்து டெய்லி காலையிலையோ இல்லை சாயந்தரமோ ஏதாவது ஒரு டைமாவது நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அதை ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான கான்ஃபிடன்ஸ் வந்து அது வந்து இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்குள்ளே. அதே மாதிரி ஆகாய தத்துவத்தில் நீங்கள் பலூனில் எழுதி ஒரு சர்க்கிள் எனர்ஜி சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளோ பண்ணி நீங்கள் வந்து ஆகாயத்தில் விடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா காற்றுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற செடி தொட்டிகளில் இருக்கிற இலைகளில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். எழுதி அதை வந்து நீங்கள் தினமும் பார்க்குறது மூலியமாகவே கூட வந்து உங்களுக்கு அந்த இது வந்து கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி ஏர்த்தோடைய இதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் பூமியில் வந்து இந்த பேப்பரில் எழுதிட்டு ஒரு கண்ணாடி கிளாஸ் அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு துணியோ இல்லை பேப்பரையோ வந்து டேக் பண்ணிவிட்டு நீங்கள் பூமிக்குள்ளே புதைச்சி வச்சிடலாம். இல்லைன்னா செடி தொட்டி இருந்ததுன்னா தொட்டிக்குள்ளேயும் புதைச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். ஏதாவது ஒன்று இப்போ இந்த பூமியில் இருக்கிறதுல ஒன் டைம் பண்ணிங்கன்னா போதும், செடியில் எழுதுறது ஒன் டைம் பண்ணிங்கன்னா போதும், விளக்கு ஏற்றுறது தினமும் பண்ணலாம். பண்ணக்கூடிய விஷயங்கள் தினமும் பண்ணக்கூடிய விஷயங்களை தினமும் பண்ணலாம். நீங்கள் தண்ணியில் எழுதுறதும் நீங்கள் வந்து தண்ணியும் வந்து தினமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பில்லோ மெத்தட்லேயும் வந்துட்டு இந்த மாதிரி எழுதி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர்றதுக்கு நீங்கள் அதையும் வந்து தினமும் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த வந்து பஞ்சபூத தத்துவத்தில் நம்மளுக்கு என்ன முடியுங்கிறத நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து ஃபாலோ பண்ணாலுமே போதுங்கிறத மேம் சொல்கிறாங்க. இப்போ 5 இது சொல்லியிருக்காங்க, 5 மெத்தடு. 6வது ஒரு பில்லோ மெத்தடு சொல்லுவாங்க, தலைகாணியில் எழுதி வச்சு நம்ம படுக்கிறத வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது முடியும். இப்போ ரெகுலராக தண்ணிங்கிறது எல்லாருமே பயன்படுத்தலாம், அது வந்து நம்ம வீட்டிலேருந்து செய்கிறது. அதுமாதிரி தீபம் போடுறதுங்கிறது எல்லாருமே சாமி மடத்தில் வச்சு ஒரு தீபம் போடுவோம், விளக்கேற்றுவோம் அப்படிங்கிறது. அதெல்லாம் மற்ற விஷயங்கள் அது வாய்ப்பு இருக்கும் செய்யலாம். எல்லாருக்குமே இருக்கிற வாய்ப்பு ஏதோ ஒன்று வந்து இறுதி அதை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு நம்ம அந்த விஷயம் செஞ்சுட்டு வந்தாலே அதே நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்குங்கிறது அவங்க சொல்கிறாங்க. இந்த நம்பர்ஸ்லாம் வந்து தொடர்ந்து எழுதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஏதோ இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு செஞ்சுட்டு இப்படி இருந்து நம்ம ஒரு அந்த சர்க்கிள் நம்மளுக்கு வேலை செய்யும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் போடணும், அது வந்து உருவேற்றணும். அந்த விஷயத்தை திரும்ப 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 நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அது சூப்பராக வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க. இப்போ இது தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய நம்மளே ஒரு செக்யூராக இருக்கிற ஃபீல் வரும், நம்ம ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மணி அப்பார்ட்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே ஒரு இந்த சர்க்கிள் வந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்குங்கிற ஃபீல் உங்களுக்கு வரும்போது அந்த ஆரம்பிச்சிடும். அந்த நம்மளோட வாழ்க்கையிலேயே ரொட்டீனாக அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம தான் அந்த பிரபஞ்சத்தை வந்து நம்ம நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களை பதிவு பண்ணுற அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க இல்லையா. அப்போ நான் வந்து நல்லா இருக்கேன், செக்யூர்டாக தான் இருக்கிறேன், எங்களுக்கு வருமானம் வருது, நல்ல ஒரு ஜாப்பில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதை நம்மளே ஒரு பதிவு பண்ணிட்டோம்னா அந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிடும். ஓகே, நீ வந்து சேஃபாக இருக்கிற, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துரும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இதே மாதிரி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய மேம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயங்கள்லாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வர வர நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு டைம் நான் செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது நடக்கலைங்கிற ஒரு ஃபீல் விடாதீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று செய்ய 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 தான் அது வந்து ரிஜிஸ்டர் ஆகும். நம்மளுமே அப்படி தான் சின்ன வயசில் இருப்ப நம்ம ஒரு கிறுக்கல் முறுக்கலாக எழுதியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஸ்லைடு வச்சு நோட்டு வச்சு பென்சிலில் எழுதி அப்புறம் பேனாவில் எழுதி அதுக்கப்புறம் தானே எங்கே பேனாவில் எழுதி இப்படிலாம் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்து நம்ம தாண்டி வந்திருப்போம். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி நம்ம தான் அதோடைய முழு பலன் அனுபவிக்கணும். அப்போ தான் வரும். அது வரைக்கும் வரணும்னா நம்ம பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் ஒரு ஸ்டெப்பாகவே போடணும். இவங்க சொல்லிக் கொடுக்குற அந்த மெத்தடை நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயன் கிடைக்கும். இதே மாதிரி மேம் வந்து நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி மேடமுடன் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.